ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் ஜோ டாக் சேனலுக்கு வரவேற்கிறேன். ராமாயணம் எனும் மகத்தான காவியத்தில் ராமபிரான் எப்போதும் எவ்விடத்திலும் சீதையின் முன்னே எந்த பாவிகளையும் கொன்றதில்லை. பெரும்பாலும் அவர் வதைக்கும் கதாபாத்திரங்கள் அனைத்தையுமே சீதையை விட்டு வெகு தூரம் அழைத்து சென்றே கொல்வதாய் கதை அமைந்துள்ளது. கூட எங்கேனும் தன் முன்னிலையில் எவர் இறந்தாலும், அது பறவையானாலும் குரங்கானாலும் அரக்கனானாலும் அந்த சடலத்தை ராமர் அப்படியே விடவில்லை. அதற்கு தகுந்த இறுதி காரியங்களை செய்து மோட்சம் பெற உதவினார். மாரீசன், கவந்தன், ஜடாயு, வாலி என அந்த வரிசையில் ராமரின் கால்பட்டு இறந்து அவரால் இறுதிச் சடங்குகள் கிடைக்கப் பெற்று மோட்சம் பெற்ற ஒரு ராட்சதனே விராதன். இவனே வனவாசம் செல்லும் ராமரால் முதல் முதலாய் கொல்லப்பட்டவன். இவனாலேயே ராமர் தன் சிற்றன்னை கைகேயியை முதல் முதலாய் பழித்தார். கூட ராமாயணத்தில் ராவணனின் அறிமுகத்திற்கு முன்பே சீதையை விரும்பி கடத்தி அவளை முதல் முதலாய் அபகரித்தவன். பின் தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு வேண்டி விமோச்சனம் பெற்றவன் என்றெல்லாமும் பல காரியங்களை செய்த இந்த விராதன் எனும் அரக்கனுக்கென்றே தனி படலம் ராமாயணத்தில் உண்டு. மேலும் இவரின் இந்த சரிதத்தை கேட்டால் முன்ஜென்ம வினை அகலும் என்றெல்லாமும் கூறப்படுகிறது. இப்படியெல்லாம் பல சிறப்புகள் கொண்ட விராதன் வதை படலத்தை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்க போறோம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. வனவாசம் சென்ற ராம லட்சுமணர்கள் சீதையுடன் சித்திரக்கூட பகுதியில் முனிவர்களின் விருந்தோம்பலையெல்லாம் ஏற்று முடித்த பின் முதல் முதலாய் வனத்திற்குள் நுழைந்த பகுதியே தண்டகாரண்யம் ஆகும். இவ்விடத்திற்கு தண்டகாரண்யம் என பெயர் வருவதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அது யாதெனில், ராமரின் குலத்தில் மூத்த மன்னன் ஒருவரின் பெயர் இக்ஷ்வாகு. இவரை முன்னிறுத்தியே இக்ஷ்வாகு வம்சம் என ராமரின் வம்சம் அறியப்படுகிறது. அந்த இக்ஷ்வாகு மன்னனுக்கு மொத்தம் 100 புதல்வர்கள். அதில் கடைசியானவன் பெயரே தண்டன். அவன் முரடனாய் துஷ்டனாய் தண்டிக்கப்பட தகுந்தவனாய் இருந்ததால் அவனுக்கு தண்டன் என பெயர் வந்தது. அந்த இளவரசனின் அநியாய செயல்கள் குறித்து புகார்கள் தினம்தோறும் மன்னனுக்கு வந்து கொண்டிருந்தமையால் அவன் மீது கோபம் கொண்ட இக்ஷ்வாகு மன்னன் தன் சொந்த மகனையே நாடு கடத்தினார். தண்டனும் விந்திய மலை பகுதிகளில் தஞ்சமடைந்து தனக்கென மதுமந்தம் எனும் அழகிய தலைநகரை வடிவமைத்துக் கொண்டான். அசுரர்கள் அவனை ஆதரித்தனர். அந்த தன் ஆதரவாளர்களை ஆண்டான் தண்டன். கூடவே அசுரகுரு சுக்ராச்சாரியாரின் மாணவனும் ஆனான். அப்படி இருக்கையிலே ஒரு நாள் சுக்ராச்சாரியார் ஆசிரமத்தில் இல்லாத சமயம் பார்த்து தண்டன் அவரின் மூத்த மகளான அரஜையை பலவந்தப்படுத்தி கற்பழித்தான். இதனால் கோபம் கொண்ட சுக்ராச்சாரியார், துஷ்ட தண்டனே, இன்னும் 7 நாட்களில் உன் தலைநகரை சுற்றி மண் புயல்கள் உருவாகி உன் ராஜ்யம் மொத்தமும் வீழ்ந்துவிடும் பார் என சாபமிட்டார். அப்படியே சாபம் பலிக்க தண்டனின் ராஜ்யம் மண்ணுக்கடியில் சென்றது. மேலும் சாபத்திற்கு அஞ்சிய மக்களும் அந்த மதுமந்தத்தில் இருந்து தப்பி ஓடினர். இங்ஙனம் மன்னனும் மக்களும் அற்ற அவ் இடமே நாளடைவில் புதர் மண்டி மரம் செடி கொடிகளால் நிறைந்து தண்டகவனம் ஆனது. இப்படியான வரலாறு கொண்ட தன் மூதாதையர் ஆண்டு முடித்த இவ்விடத்தில்தான் ராகவர் தன் வனவாசத்திற்கான முதற்படியை எடுத்து வைத்தார். பட்டுப்போன மரங்களும் மிருக கணங்களும் காண்பதற்கு அரிய நீர்நிலைகளும் கொண்ட அந்த காட்டில் பயணித்து அதன் மைய பகுதியை அவர்கள் அடைந்ததும் அங்கு ஒரு கோரமான அரக்கனை கண்டார் ராமர். சிவந்த கண்ணும் சுருண்ட முடியும் பெரும் வாயும் சீரற்று நீண்டு பருத்த தொந்தியும் கூர்மையான காதும் ஆயுதமாய் இரும்பு சூலத்தையும் கொண்டவனுமான அந்த அரக்கன் நடக்கும்போது பெரும் காற்று எழுந்தது. அது மலைகளையே பெயர்க்கும் அளவிற்கு பலமாயிருந்தது. அவன் தன் கழுத்திலே மனிதன், குதிரை, யானை, சிங்கத்தின் தலைகளை பாம்பில் கோர்த்து மாலையாய் அணிந்திருந்தான். பல்லாயிரம் பலம் கொண்ட அவன் மத யானைகளை தன் குகை போன்ற வாயின் ஒரு பக்கத்தில் ஒதுக்கி மென்று தின்பவன். அப்படிப்பட்ட அந்த பெரும் அரக்கன் கூச்சலிட்டபடியே சீதை ராமர் லட்சுமணரை பார்த்த மாத்திரமே முழக்கமிட்டு கொண்டு சீதையை அப்படியே தன் கையில் பிடித்து தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டு அப்பால் சென்று திரும்பி ராம லட்சுமணர்களை பார்த்து, அற்ப ஆயுளை கொண்ட மானிடர்களே, யார் நீங்கள்? உங்கள் ஆடை தலை அலங்காரத்தை கண்டால் தவசிகளைப் போல தெரிகிறது. இருந்தும் ஒரு பெண்ணுடன் இந்த கானகத்தில் வந்து நோற்க விரும்பும் தவம் எத்தகையதோ? அதே வேளையில் நீங்கள் வைத்திருக்கும் வில் வாள் கணையை கண்டால் போர் வீரர்களைப் போலவும் தெரிகிறது. சரி, அப்படியென்றால் வாருங்கள், வந்து என்னுடன் போரிடுங்கள். நானோ இக்காட்டில் நர மாமிசங்களை உண்டு வாழும் ராட்சதன். இன்று என் மகத்தான உணவு நீங்களே. உங்களை கொன்று இந்த பெண்ணை என் மனைவியாக்கப் போகிறேன். வாருங்கள், வந்து என்னுடன் போரிடுங்கள் என உரக்க கூவி அழைத்தான். அதை கேட்டு அவன் இடுப்பில் இருந்த சீதையோ கதிகலங்கி போனாள். அப்படி நடுங்கும் அவளின் நிலை கண்ட ராமரோ வாடிப்போனார். அவர் மாற்றான் ஒருவன் கையில் சீதை அகப்பட்டதை அன்றே முதன் முதலில் கண்டார். சில நொடிகள் என்ன செய்வது என்றே தெரியாது தன் அமைதியை இழந்து முதல் முதலாய் கைகேயியை வசை பாடினார் ராமர். அவர், லட்சுமணா, என் புகழ்மிக்க பாரியையும் சுகமாக வளர்ந்த ஜனகனின் மகளுமான இந்த சீதைக்கு நேர்ந்த துன்பத்தை பார்த்தாயா?
இப்படி நடக்க வேண்டும் என்று விரும்பிதானே அந்த கைகேயி நம்மை வனத்திற்கு அனுப்பினாள். அவள் விரும்பியது நிறைவேறிற்று. அவள் இனி நிறைவடையட்டும். இவ்வேளையிலே என் ராஜ்யம் என்னிடமிருந்து அபகரிக்கப்பட்ட போது நான் பெற்ற துக்கத்தை விடவும், என் தந்தை மறைந்த போது நான் பெற்ற துக்கத்தை விடவும், இதோ என் வைதேகியை பிறன் தீண்டுவது எனக்கு பெரும் துக்கத்தை தருகிறது என்று கண்ணீர் விட்டார். அப்படி வருந்தி அழும் ராமரை கண்ட லட்சுமணரோ, பிரபுவே, அடியானவன் நான் இருக்கும்போது இதற்கெல்லாம் நீர் அனாதை போல ஏன் வருந்துகிறீர்? இந்திரனை விட பலம் வாய்ந்தவர் நீர். நாம் அயோத்தியில் அடக்கிய கோபத்தை இன்று நாம் இந்த ராட்சதன் மேல் காட்டுவோம், வாரும் என்றார். அந்த வார்த்தைகள் ராமருக்கு தெளிவையும் தைரியத்தையும் தந்தனர். அவர், ஆம் லட்சுமணா, இந்த அரக்கனின் உயிர் உடலை விட்டு பிரிவதை நான் உனக்கு காட்டித் தருகிறேன் பார் என்று கூறிவிட்டு அந்த அரக்கனை நோக்கி, அரக்கனே, எங்களுடன் சண்டையிடும் முன் இப்படி வனத்தில் விரும்பியபடி திரியும் நீ யார் என்பதை முதலில் கூறு என கோர, அதற்கு அந்த அரக்கனும், மனிதர்களே, நான் ஜெயனின் புத்திரன், நர மாமிசங்களை தின்று வாழும் கொடிய ராட்சதன். இந்த புவியில் உள்ள சர்வ ராட்சதர்களும் என்னை விராதன் என அழைப்பர். நான் பல வருடம் தவம் புரிந்து பிரம்மதேவரின் அருளால் எந்த ஆயுதத்தாலும் வெட்டவோ வதம் செய்யவோ பிளக்கப்படவோ முடியாத உடலை பெற்றிருக்கிறேன். ஆகவே முதலில் இப்பெண்ணை என்னிடம் விட்டுவிடுங்கள், இங்கிருந்து ஓடுங்கள். இதுவே நீங்கள் உயிர் பிழைக்க ஒரே வழி என்று கூறி அலட்சியமாய் நகைத்தான். உடனே ராமரோ கோபத்தில் கண் சிவக்க, அடுத்தவன் மனையாளை கவர்ந்து இப்படி கீழ்த்தரமாய் நடந்தவனே, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறிக்கொண்டு தன் வில்லில் நாணை பூட்டி அஸ்திரங்களால் துளைத்தார். ரகுநந்தனின் கணையால் அந்த அரக்கனின் சூலாயுதம் இரண்டாக பிளந்தது. கோபம் கொண்ட அவன் மலைகளை பெயர்த்து வீசினான். அது ராமரால் பொடியாக்கப்பட்டது. வேரோடு மரங்களை அவன் பெயர்த்து வீச ராமர் அதை சிதற செய்தார். பின் ராமர் தன் பெருங்கணைகளை வீசினார். ஆனால் அந்த அரக்கன் கூறியது போலவே அந்த அஸ்திரங்கள் அவன் உடலை துளைத்து வெளியே வந்தபோதும் அது அவன் உயிரை பறிக்கவில்லை. இரத்தமோ அருவியாய் கொட்டி தீர்த்தது. இறுதியில் காயமடைந்த விராதன் சீதையை கீழே விட்டுவிட்டு பெரும் வெறியுடன் தன் ஆயுதத்தை கொண்டு ராம லட்சுமணரை கொடூரமாய் தாக்கினான். அவர்களும் ஆயிரக்கணக்கான கணைகளை கொண்டு அவனை தாக்கினர். அந்த அத்தனை பாணங்களையும் தாங்கினான் விராதன். ஆனால் அவன் ஒரே ஒரு கொட்டாவி விட்டபடி உடலை சிலிர்க்க அதில் மரத்திலிருந்து காய்ந்த இலைகள் உதிர்ந்து விழுவது போல அவன் உடலில் தைத்திருந்த மொத்த பாணங்களும் உதிர்ந்து கீழே விழுந்தன. சிரித்தான் விராதன்.
பாருங்கள் அற்ப மானிடர்களே, உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என கொக்கரித்தபடியே அவன் அருகில் வர ராமரும் லட்சுமணரும் அவன் தோளில் ஏறி தாக்கினர். ஆனால் அவனோ இருவரையும் சேர்த்து தன் தோளில் தூக்கி வைத்து கொண்டு அவர்களை என்ன செய்கிறேன் பார் என்று கூறி உயர எழும்பி பறந்தான். அப்போது ராம லட்சுமணர்கள், எப்படியும் இக்காட்டில் நம்மால் பாதை கண்டுபிடித்து போவது கடினமானது. இந்த ராட்சதன் தன் வழியில் நம்மை சுமந்து செல்லட்டும். அவன் எவ்வழி செல்கிறானோ அதுவே நம் வழியாகும் என்று நினைக்கிறேன் என்றனர். அப்படியே விராதனும் இருவரையும் தன் தோளில் தூக்கியபடி வெகு தூரம் பயணித்தான். ஆனால் அதை பார்த்து பயந்து போன மெல்லிடையாள் சீதாதேவியோ, அயோத்தியின் ஒழுக்க சீலர்கள் இப்படி அநியாயமாய் துன்பப்படுகிறார்களே என அந்த விராதனை நோக்கி, ராட்சதர்களில் உத்தமனே, தயவு செய்து இவர்களை விட்டுவிடு. பதிலுக்கு என்னை நீ கொண்டு போ. காட்டில் கணவனையும் மைத்துனரையும் பறிகொடுத்த பாவி எனும் பழிச்சொல்லை என்னால் ஏற்க முடியாது. நீ என்னை உண்டு உன் பசியை தீர்த்துக்கொள், இவர்களை விட்டுவிடு என்று கெஞ்சினாள். தரையில் புரண்டு அழுதாள். இப்படியான சீதையின் அந்த துன்ப வார்த்தைகளை கேட்டதுமே ராமர் சகிக்க இயலாதவராய் இந்த ராட்சதனை இனி காலம் தாழ்த்தாமல் கொன்றே ஆக வேண்டும் என முடிவெடுத்து தூக்கி செல்லும் அவரின் வலது கையை முறித்தார். லட்சுமணர் இடது கையை முறித்தார். இப்படியான அந்த திடீர் தாக்குதலால் நிலை குலைந்த விராதன் தரையில் விழ நொடியும் தாமதிக்காத ராமரும் லட்சுமணரும் தங்கள் முட்டியாலும் கையாலும் காலாலும் அவனை தரையில் போட்டு அடித்து நசுக்கினர். ஆனால் எப்படி புடைக்கப்பட்டாலும் அந்த ராட்சதன் இறக்கவில்லை. சிந்தித்தார் ராமர், இந்த அசுரன் பெற்ற வரங்களால் இவனுக்கு ஆயுதத்தால் தானே மரணம் இல்லை. நாம் இவனை மண்ணில் போட்டு புதைப்போம். இவனை சாகடிக்க அது ஒன்றே வழி என்று நினைத்து, லட்சுமணா, இவனை மீண்டும் எழும்பி நிற்கவிட்டால் கீழே தள்ள முடியாது. ஆகவே நான் இவன் கழுத்தை அழுத்தி தரையோடு பிடித்து வைத்திருக்கிறேன். நீ சீக்கிரம் யானையை புதைக்கும் அளவிற்கு மண்ணில் குழி தோண்டு இவனை அதற்குள் போட்டு மூடிவிடலாம் என்றார். அப்படியே இளையவான் லட்சுமணரும் குழி தோண்ட ராமபிரான் தன் காலால் விரதனின் கழுத்தை நெரித்து பூமியில் அழுத்திக் கொண்டிருந்தார். அங்ஙனம் ராமரின் திருப்பாதம் பட்டவுடன் அப்போதே அந்த ராட்சதன் விராதனின் சுயமானது வெளிப்பட்டது. ஆம், அவன் உண்மையில் ஒரு கந்தர்வன். உரத்த குரலில் அவன் ராமரை நோக்கி, மனிதர்களில் புலியே, நீ வந்துவிட்டாயா? உன் வருகைக்காக தான் காத்து கொண்டிருந்தேன். நான் கந்தர்வன் ஆவேன். என் பெயர் தும்புரு. குபேர கடவுளின் பணியாளனான நான் ஒருமுறை அவருக்கு தொண்டு செய்வதை மறந்துவிட்டு மதுவுண்டு மயங்கி தேவலோக மங்கை ரம்பையின் அழகில் சபலம் கொண்டேன்.
அதனால் குபேரரின் கோபத்திற்கு உள்ளாகி ராட்சதனாய் போ என சபிக்கப்பெற்றேன். ஐயனே, என் சாபத்திற்கான விமோச்சனம் குறித்து அன்று அவரிடம் நான் வேண்டையிலே அவர் யுகம் தாண்டி விஷ்ணு பகவான் ராம அவதாரம் எடுத்து பூமியில் வருவார். அப்போது அவர் கைப்பட்டு இறந்து சுய உரு எடு என்று கூறியிருந்தார். பரமா, அந்த ஸ்ரீராமர் நீதானா? நான் பெற்றிருந்த அரக்க புத்தியால் நன்று தீதை பிரித்தறிய தெரியாமல் தொடர்ந்து பாவம் இழைத்தேன். அதனாலேயே உன்னையும் யாரென அடையாளம் தெரியாமல் உன்னுடனே சண்டையும் இட்டேன். மன்னித்து விடு ராமா. இனி நான் உன் அருளால் இந்த பயங்கர சாபத்தில் இருந்து விடுபட விரும்புகிறேன். நீ நினைத்தவாறே இந்த குழியில் என்னை இட்டு புதைத்துவிடு. எவரவர் குழியில் புதைக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு சனாதான உலகங்கள் கிட்டும் என்பது நம்பிக்கை. நானும் அப்படியே இந்த ராட்சத உடலை விட்டு அகன்று விடுவேன். ராமா, நான் மேலும் உனக்கொரு உதவி புரிகிறேன். இங்கிருந்து 1.5 யோஜனை தொலைவில் சரபங்க மகரிஷி வாழ்கிறார். அவர் உங்களுக்கு நல்லது செய்வார். இனி நீங்கள் அங்கு சென்று உங்கள் பயணத்தை தொடருங்கள் என்றார். அப்படியே ராம லட்சுமணர்களும் அதை ஏற்றுக்கொண்டனர். விராதன் தன் ராட்சத உடலை விட தயாரானான். லட்சுமணர் பெரிய குழி தோண்டி முடித்ததும் இருவரும் இணைந்து அந்த ராட்சதனை வலுவாய் பிடித்து இழுத்து குழியில் தள்ளிவிட்டனர். அப்போது அவன் கதறல் சத்தம் வானையே பிளந்தது. இறந்தான் விராதன், பிறந்தான் மீண்டும் கந்தர்வனாய். இங்ஙனம் எந்த ஆயுதத்தாலும் தனக்கு இறப்பில்லை என்று தன் உயிரின் ரகசியத்தை தானே கூறி இறந்து போனான் விராதன். பின் ராம லட்சுமணர்கள் கற்களை கொண்டும் பாறைகளை கொண்டும் அந்த கல்லறையை மறைத்தனர். பொதுவாய் ராமாயணம் காவியம் முழுக்க ராமபிரான் எங்கேனும் தன் முன்னிலையில் எவர் இறந்தாலும், அது பறவையானாலும் குரங்கானாலும் அரக்கனானாலும் அந்த சடலத்தை அப்படியே விடவில்லை. அதற்கு தகுந்த இறுதி காரியங்களை செய்தார். அவர்கள் மோட்சம் பெற உதவினார். அப்படியே இந்த விராதனுக்கும் கூட. மேலும் ராமாயண காவியம் முழுக்க சீதையின் முன்னிலையிலே ராமர் எந்த பாவியையும் அரக்கனையும் கொன்றதில்லை. அவளை விட்டு வெகு தூரம் அவர்கள் கொண்டு செல்லப்பட்டே கொல்லப்படுகின்றனர். அதற்கு இந்த விராதனும் மாரீசனும் ஒரு எடுத்துக்காட்டு. காரணம், சீதாதேவி மகாலட்சுமி தேவியின் அவதாரம். பக்தியுடன் பாவிகள் அவள் பாதம் பணிந்தால் அவர்களை அவள் மன்னித்து விடுவாள். அதனால்தான் என்னமோ ராமர் அவளது முன்னிலையில் எந்த ராட்சதனையும் கொல்ல மாட்டார் என்று சொல்லப்படுகிறது.
இப்படியாய் இக்காவியத்தில் ராவணனுக்கு முன்பே விராதன் சீதையின் மேல் ஆசை கொள்கிறான், கவர்ந்து செல்கிறான், பின் மாண்டும் போகிறான். ஆனால் தன் பாவத்திற்காக வருந்துகிறான், மன்னிப்பு கேட்கிறான், இறுதியில் மோட்சம் பெறுகிறான். இதுவே ராமாயணத்தில் கூறப்பட்டுள்ள விராதன் வதை படலம் ஆகும். இந்த கதையை கேட்பவர்களும் கேட்கச் செய்பவர்களும் முன்ஜென்ம வினை தீர தங்கள் பாவங்களிலிருந்து நிச்சயம் விடுபடுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதை நம்புவோம், மீள்வோம். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல விராதன் வதை படலம் பத்தி பார்த்தோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.